ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு நவம்பர் இருபத்து ஒன்றாம் தேதி தமிழீழக் கொடி அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்நிலையில் இந்த ஆண்டு கனடா ஒண்டாரியோ மாநிலத்தின் பிராம்ப்டன் நகரில் நவம்பர் இருபத்து ஒன்றாம் தேதி தமிழீழ தேசிய கொடி நாளாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வை பிராம்ப்டன் நகர மேயர் பாட்ரிக் பிரவுன் தலைமையில் தமிழீழ ஆதரவாளர்களுடன் இணைந்து கொண்டாடினார். நகர சபை வெளியிட்ட அறிவிப்பில், இந்த நிகழ்வு தமிழீழ மக்களின் ஒற்றுமை, அடையாளம் மற்றும் இனப்படுகொலையை நினைவுகூரும் என அறிவித்தது.
தமிழ் உறவுகளே, இன்று தமிழீழ தேசிய கொடி நாள். தமிழீழ தேசிய கொடி என்பது எங்களது அடையாளம். உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தமிழர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு பொதுவான அடையாளமாக எங்களது தேசிய கொடியை பார்க்கலாம். பல ஆயிரக்கணக்கான மாவீரர்கள் தங்கள் உயிர்களை தியாகம் செய்து எங்களது போராட்டத்தின் மூலமாக எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த அடையாளத்தை நாங்கள் இந்த நாளிலே மிகவும் மதிப்புக்குரிய வகையிலே அனைவருடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதை நாங்கள் இருக்கக்கூடிய வேலைத்தளங்கள், வீடுகள், பாடசாலைகள் அனைத்து இடங்களிலும் எங்களது தேசிய கொடியை பற்றி பேசி அதை ஏற்றி அந்த கௌரவத்துடன் இந்த நாளை நாங்கள் கொண்டாடுவோம்.
மேலும் இதுபோன்ற வீடியோக்களை காண என்ஆர்ஐ தமிழை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.